Hi friends, welcome to kurinji.com. ஸ்கூல் விட்டு வரும் குழந்தைங்களுக்கு ஒரு ரெண்டே நிமிஷத்தில் பண்ணுற மாதிரி சூப்பராக சுவையான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் இதுக்கு நம்ம மாவு பிணையணும்னு கூட அவசியம் இல்லைங்க. எந்த ஒரு மாவும் இல்லாமல் ரொம்ப சூப்பராக இந்த ஸ்நாக்ஸ் இன்றைக்கி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்குள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் ரெடி பண்ணுறதுக்காக நான் ஒரு அரை கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் பச்சை வேர்க்கடலையாக இருக்கிறதுனால நல்லா வறுத்து எடுத்துக்க போகிறேன். இதே வறுத்த வேர்க்கடலையாக இருந்தால் நீங்கள் அப்படியே கூட ரெடி பண்ணிக்கலாம். இந்த வறுக்கிற வேலை கூட நமக்கு இருக்காது. இப்போ இந்த தோல் நல்லா செவந்து படபடன்னு பொரிஞ்சு வரும்போது இந்த டைமில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மேலே இருக்க தோலை மட்டும் எடுத்துகிட்டு இதை மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது கூடயே ஒரு 2 ஏலக்காயும் சேர்த்து ஃபஸ்ட்டு இதை மட்டும் நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட நம்மளோட இனிப்பு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி வெல்லம், நாட்டு சர்க்கரை எது வேணால் சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி ஒரு அரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரையும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துருக்கேன். இந்த எள்ளு சேர்க்கும்போது இந்த ஸ்டஃபிங்க்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். இருந்ததுன்னா சேர்த்துக்கங்க, இல்லைன்னா அவாய்ட் பண்ணிக்கலாம். சேர்த்து மிக்சியில் திரும்ப நல்லா ஒரு வாட்டி அரைச்சோம்னா இப்போ இதில் நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். இப்படி கை வச்சு நல்லா பிணையும் போது இது நல்லா உருண்டை உருட்டுற பதம் வந்துடும். இப்போ இந்த மாதிரி நம்ம உருண்டை உருட்டி உள்ளே ஸ்டஃபிங் வச்சு வேக வச்சு எடுக்கும்போது இது அந்த வேகும்போது இருக்கக்கூடிய அந்த சூட்டிலே நல்லா இலகி சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபியாகவும் இருக்கும். இது நல்ல ஃபில்லிங்காகவும் இருக்கும் குழந்தைங்களுக்கு. இப்போ இந்த மாதிரியே நம்ம உருண்டை உருட்டி எடுத்துக்கலாம். நான் ஒரு அரை கப் அளவுக்கு தான் வேர்க்கடலை எடுத்திருக்கேன். நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். இந்த லட்டை நாங்கள் அப்படியே சாப்பிட கொடுக்கலாம். இதுக்கு மேலே பூரணம் வைக்கணும், மேல் மாவு ரெடி பண்ணணும் கூட அவசியம் இல்லாமல் நம்ம ரெடி பண்ணியிருக்க அந்த லட்டே சாப்பிடணும், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு மேல் கோட்டிங்க்காக நான் ஒரு 7 ஸ்லைஸ் அளவுக்கு ப்ரெட் எடுத்திருக்கேன். இந்த ப்ரெட்டு வந்து ரொம்ப பெரிய சைஸும் கிடையாதுங்க, மீடியம் சைஸ் ப்ரெட்டு தான். அதேமாதிரி ப்ரெட்டு ட்ரை காஞ்சி போன மாதிரி இருந்தால் கூட நம்ம இந்த ரெசிபி பண்ணலாம், ரொம்ப சூப்பராக வரும். இப்போ அந்த ஓரங்களை மட்டும் கிள்ளி எடுத்துகிட்டு இப்போ இதை ஒரு பவுலில் போட்டிருக்கேன். இப்போ இது நல்லா நம்ம கையால் பிணைஞ்சு விடும்போதே இந்த நல்ல பொடி பொடியாக ஆகிடும். நம்ம ப்ரெட்டு மட்டும் அப்படியே சேர்த்து எண்ணெயில் பொரிக்கலாம். ஆனால் அது பார்த்திங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் உறிஞ்சி வரும். அதனால் இது கூட நல்ல ஒரு பைண்டிங் கிடைக்கிறதுக்காகவும் எண்ணெய் உறிஞ்சாமல் இருக்கிறதுக்காகவும் ஒரு 2லேருந்து 2.5 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் மட்டும் கோதுமை மாவு அல்லது மைதா மாவு இதில் எது வேணால் சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி கோதுமை மாவு தான் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு இதை பிணைஞ்சு எடுக்கிறதுக்கு கொஞ்சமாக பால் எடுத்திருக்கேன். ஒரு 1/4 கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் தான். இதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், மொத்த பாலையும் ஊற்றிடாதீங்க. ஏன்னா ப்ரெட்டு வந்து அந்தளவுக்கு பால் இழுக்காது. நம்ம ரொம்ப ப்ரெட்டு ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுன்னா ரொம்ப கம்மியாக ஒரு 2லேருந்து 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் சேர்த்தாலே சரியாக இருக்கும். இப்போ இந்த ப்ரெட்டு கொஞ்சம் ட்ரையாக இருக்கிறதுனால நம்ம சேர்த்துருக்க எல்லா 1/4 கப் அளவையும் பாலையும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கலாம். அதேமாதிரி மாவை பிணையும் போது ரொம்ப லூஸாக இல்லாமல் இந்த அளவுக்கு கொஞ்சம் டைட்டாக இருக்கிற மாதிரி பிணைஞ்சு எடுத்துக்கோங்க.
இப்போ இந்த மாவு நம்ம நல்லா பிணைஞ்சு கொடுக்க பிணைஞ்சு கொடுக்க பார்த்திங்கன்னா கையில் ஒட்டாமல் அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. நம்ம வீட்டில் ப்ரெட்டும் வேர்க்கடலையும் இருந்தால் போதும், சட்டுன்னு இந்த ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். ஆனால் இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை சின்ன உருண்டை எடுத்திருக்கேன். ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு மாவு எடுத்துகிட்டு கையில் வச்சு நல்லா உருட்டிட்டு இந்த மாதிரி நம்ம கொழுக்கட்டைக்கெல்லாம் ஒரு சொப்பு செய்வோம் இல்லைங்களா, அதே மாதிரி செஞ்சுக்குங்க. இப்படி செய்ய தெரியாதவங்க நீங்கள் கையாலேயே நல்லா பரவலாக தட்டி கூட விட்டுக்கலாம். இப்போ இதுக்குள்ளே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த வேர்க்கடலை லட்டை வச்சுட்டு இப்போ இதை நல்லா க்ளோஸ் பண்ணிவிடுங்க. இப்போ மாவுக்கும் அந்த நம்ம உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங்க்கும் கேப் இல்லாத மாதிரி பண்ணிக்கிட்டோம்னா சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது உள்ளே லூஸாக இருக்கக்கூடாது, நல்லா டைட்டாக அந்த லட்டை வந்து இந்த மாவு நல்லா ஒட்டி பிடிச்சிருக்கணும். அந்த மாதிரி நல்லா பண்ணிவிட்டு நம்ம கைகளால் உருட்டும் போது அழகான ஒரு பால் ஷேப் கிடச்சிருச்சு பாருங்கள். இப்போ இது மாதிரியே நம்ம ரொம்ப அதிகமாக மாவு எடுக்காமல் ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு மாவு எடுத்து சொப்பு செஞ்சு நம்ம அதுக்குள்ளே இந்த ஸ்டஃபிங்கை வச்சு நல்லா உருட்டிக்கலாம். இதுக்கு நம்ம கையில் தண்ணி பழ தொடணும் அல்லது எண்ணெய் தொடணும் எதுவுமே அவசியம் இல்லைங்க. இந்த ப்ரெட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும், கையில் கொஞ்சம் கூட ஒட்டவே ஒட்டாது உங்களுக்கு. இப்போ இந்த மாதிரியே நான் எல்லா மாவும் ரெடி பண்ணி எடுத்துட்டேன். இப்போ நான் எடுத்திருந்த அளவில் பார்த்திங்கன்னா நான் ஒரு 7 ப்ரெட்டு தான் எடுத்தேன். அதுக்கு ஒரு 7 உருண்டை கிடச்சிருக்கு. இது ரொம்ப பெருசும் இல்லாமல் சின்னதும் இல்லாமல் மீடியம் சைஸில் இருக்குது. இப்போ இதை நான் பொரிச்சு எடுக்க போகிறேன். பொரிச்சு எடுக்கிறதுக்காக கடாயில் ரொம்ப கம்மியாக தான் எண்ணெய் விட்டுருக்கேன். ஒரு 2 குழிக்கரண்டி அளவுக்கு தான் எண்ணெய் விட்டுருக்கேன். இதில் ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரி எண்ணெயில் பொரிக்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் குழிப்பணியார சட்டியில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு அதில் இந்த பாலை வச்சு நல்லா திருப்பி திருப்பி விட்டு அந்த மேல் லேயர் கிறிஸ்பி ஆகிற வரைக்கும் வேக வச்சு எடுத்தாலும் அதுவும் சாப்பிட்றதுக்கு நல்லா கிறிஸ்பியாகவே இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க. ரெண்டு விதமாக நீங்கள் பண்ணி கொடுக்கலாம். இப்போ இதை போட்ட உடனே கரண்டி வச்சு கிளறாதீங்க. போட்டு ஒரு நிமிஷம் அந்த பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறம் இப்போ நல்லா திருப்பி திருப்பி விட்டு மேல் லேயர் நல்லா கோல்டன் கலர் வரும், அது வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த ப்ரெட்டு பார்த்திங்கன்னா நல்ல கோல்டன் கலர் ஆன உடனே நீங்கள் எண்ணெயிலேருந்து வடிகட்டி எடுத்துருங்க. ஏன்னா அந்த டைமில் பார்த்திங்கன்னா இது சாஃப்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் வெளியே எடுத்து வச்சு கொஞ்சம் நாளில் நல்லா அந்த மேல் மாவு பார்த்திங்கன்னா அவ்வளோ கிறிஸ்பி ஆகிடுங்க. பார்க்கவே ரொம்ப சூப்பரான நம்மளோட ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுது. எந்த ஒரு மாவும் இல்லாமல் ரொம்ப சூப்பராக. அதே சமயம் ஒரு 2-3 நிமிஷத்தில் இந்த ஸ்நாக்ஸை பண்ணி முடிச்சிடலாங்க. இது நல்ல வெடிப்பு இருந்தாலுமே நம்ம உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் வெளியே வராது, உங்களுக்கு எண்ணெயும் அழுக்காகாமல் இருக்கும். சுட சுட டீ காஃபியோட இந்த ஸ்நாக்ஸோட கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் லேடிஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.